தங்கோ நீ தான் என் சொத்து கட்டாயமா கல்யாணம் எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம் என் மாமனோடு பட்டண போய் வரேன் அத்தா இந்த ஊரு எனக்கு வேண்டாம் இங்கு ஓரம் எனக்கு வேண்டாம் ஏன் மாமனோடு பட்டண்தான் போய் வரேன் அத்தா அக்கா பொண்ணு மீனா அந்த நாட்டுபுறம் வேணா பட்டணம் போனா நீ சொக்கிடுவே தானா அட அக்கா பொண்ணு மீனா அந்த நாட்டு புறம் வேணா பட்டணம் போனா நீ சொக்கிடுவே தானா ஆச வச்ச மாமா நான் பேசிடுவேன் ஆமா வரப்பு மேட்ட பாரு அந்த